தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய். இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
KheloIndia விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைப்பதற்காக நாளை Chennai வரும் பிரதமர் மோடி Srirangam, Rameswaram செல்கிறார். நாளை மாலை 4 மணிக்கு பெங்களூருவில் இருந்து தனி விமானம் மூலம் Chennai க்கு புறப்படும் மோடி 4:50க்கு Chennai ஏர்போர்ட் வருகிறார். அங்கு அவருக்கு தமிழக அரசின் சார்பில் வரவேற்பு அளிக்கப்படுகிறது. ஏர்போர்ட்டில் இருந்து ஹெலிகாப்டர் மூலம் அடையாறு INS கடற்படை விமான தளத்துக்கு செல்லும் மோடி அங்கிருந்து காரில் புறப்பட்டு நேரு உள் விளையாட்டு அரங்கத்துக்கு செல்கிறார். KheloIndia விளையாட்டுப் போட்டிகளை துவக்கி வைத்த பிறகு அங்கிருந்து காரில் கிண்டியில் உள்ள ராஜ்பவன் செல்கிறார். இரவு ராஜ்பவனில் ஓய்வெடுக்கிறார். 20ஆம் தேதி காலை Chennai யிலிருந்து ஹெலிகாப்டர் மூலம் Srirangam செல்கிறார். மோடி வருகைக்காக கொள்ளிடம் ஆற்றங்கரையில் ஹெலிபேட் அமைக்கும் பணி நடந்து வருகிறது. Srirangam த்தில் சாமி தரிசனம் முடித்துவிட்டு அங்கிருந்து ஹெலிகாப்டர் மூலம் Rameswaram செல்கிறார். அன்று இரவு Rameswaram த்தில் உள்ள ராமகிருஷ்ணா மடத்தில் தங்குகிறார். 21ஆம் தேதி காலை ராமநாத சுவாமி கோவிலில் உள்ள 22 தீர்த்தங்களில் புனித நீராடிவிட்டு சாமி தரிசனம் செய்கிறார். Rameswaram த்தில் இருந்து அயோத்திக்கு புனித நீர் எடுத்து செல்கிறார். அன்றைய தினமே மதுரை ஏர்போர்ட்டிலிருந்து தனி விமானம் மூலம் டெல்லி புறப்பட்டு செல்கிறார். 22ஆம் தேதி அயோத்தியில் நடக்கும் ராமர் கோயில் கும்பாபிஷேக விழாவில் பங்கேற்கிறார். மோடி வருகையையொட்டி Chennai, திருச்சி, Rameswaram, மதுரையில் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. Chennai விமான நிலையத்தில் 5 அடுக்கு போலீஸ் பாதுகாப்பு போடப்பட்டுள்ளது. மோடி வருகையையொட்டி பிரதமரின் சிறப்பு பாதுகாப்பு படை குழுவினர் டெல்லியிலிருந்து Chennai வந்துள்ளனர். அவர்கள் Chennai விமான நிலைய பகுதிகளை ஆய்வு செய்து சிறப்பு பாதுகாப்பு ஏற்பாடுகள் குறித்து மாநில போலீஸ் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினர். வெடிகுண்டு நிபுணர்கள் மோப்ப நாய்களுடன் சோதனைகளில் ஈடுபட்டனர். பிரதமர் மோடி வருகையையொட்டி Chennai யில் நாளை போக்குவரத்து மாற்றம் செய்யப்பட உள்ளது.